இப்போ அல்லாஹ்வுடைய அருளால ஒரு சிறந்த ஒரு இடத்துல இப்படி ஒரு அன்புக்கு மத்தியில் அல்லாஹ் நம்மளை ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் நமக்கு கொடுத்துருக்கான். இந்த வாழ்க்கை ரொம்ப சோதனைக்குள்ள, சிரமத்துக்குள்ள, அல்லது அல்லாஹ் இன்பங்களை கொண்டும் சிரமங்களை கொண்டும் கஷ்டங்களை கொண்டும் மாறி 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 அல்லாஹ் சோதிக்கக்கூடிய ஒரு சிரமமான உலகம்தான் இது. அல்லாஹ் இன்பத்தை கொடுத்தாலும் அது ஒரு சோதனை தான், அல்லாஹ் கஷ்டத்தை கொடுத்தாலும் அது ஒரு சோதனை தான். ஆனால் இந்த வாழ்க்கையில ஒரு முஃமின் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சம் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு ஒரு மனிதனுக்கு இருக்குதுங்கிறதுக்குரிய அடையாளமே அல்லாஹ் அவனை பாதுகாக்கிறான்னா அவனை பாவங்களிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான். அல்லாஹ் ஒரு மனிதனை பாவம் செய்ய விடாம தடுக்கிறான்னாலே அவன் வந்து அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருக்கிறான்னு அர்த்தம். ஒரு மனிதன் பாவம் செய்ய ஆரம்பிக்கிறான்னா அவன் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை விட்டு விலகுறான்னு அர்த்தம். புரியுதா நான் சொல்றது? ஒரு மனிதன் அல்லாஹ் பாதுகாக்கிறான்னா அவன் பாவம் செய்ய விடாம அல்லாஹ் பாதுகாக்கிறது தான் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புடைய அடித்தளமே. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை விட்டு ஒரு மனிதன் விலகுறான்னா அவன் பாவத்தை செய்ய ஆரம்பிக்கிறான்னு அர்த்தம். உஹதுடைய களம், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இறங்கிக்கிட்டே இருக்கு. மலக்குகள் அல்லாஹ்வுடைய தூதரோடும் ரசூலோடும் சேர்ந்து போர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இருக்கு. சஹாபாக்கள்ல சிலர் உலகத்துடைய ஆசை கொண்டு கனிமத்துடைய பொருளை அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைக்கு மேல